ஆதார் கார்டை காமிச்சா அது வந்து இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்த ஆதார் கார்டு இந்தியாவுக்குள்ளே
இந்த ஐஎல்பி தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணும். சினிமாவில் உள்ள இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த
நம்மளுக்கே ஒரு அருவருப்பாக இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. இந்த இம்பாலிருந்து ஆன் ரோடு வழியாக பர்மாவும் போகலாம். நாங்கள் போனோம். வணக்கம் friends, welcome to my channel. நம்ம இந்தியாவுக்குள்ளேயே ஸ்டேட்டுக்கெல்லாம் நம்மளே போக முடியாது. இந்தியர்களுக்கே போகிறதுக்கு விசா மாதிரி ஒரு இன்னர் லைன் பர்மிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் உண்டு. பார்ட்ரு, இந்தியாவுடைய பார்ட்ரு இருக்கக்கூடிய மாநிலங்களில், அப்புறம் பழங்குடியினர் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து இன்னர் லைன் பர்மிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்கள பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையும், ரெண்டாவது அந்த பார்டர் இருக்கிறதுனால யார் உள்ளே போகிறாங்க யார் வெளியில் வராங்க அப்படின்னு அந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட நடைமுறை வழக்கம் இது. நம்ம கிட்டத்தட்ட விசா மாதிரி தான் அதில் ஃபில்லப் பண்ணுற அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா விசா மாதிரி தான் இருக்குது. நாங்கள் போனப்போ எங்களுடைய ட்ராவல் ஏஜென்ட்டு அதை பண்ணிட்டாங்க. நம்ம கார் புக் பண்ணும்போதே அவங்க வந்து அதை பண்ணிட்டாங்க.
இந்தியாவில் 4 ஸ்டேட்டுக்கு இந்த பர்மிட் வாங்க வேண்டி இருந்துச்சு. முதல்ல அருணாச்சல பிரதேஷ், சிக்கிம், மிசோரம் அண்ட் நாகாலாந்து. இப்போ ஒரு 5 இயர்ஸ் பேக்கு இதில் மணிப்பூரையும் சேர்த்துருக்குறாங்க. மேகாலயா வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்குறாங்க, அவங்க ஸ்டேட்டையும் இதில் சேர்த்துக்க சொல்லி, வெளி மாநில வெளிநாட்டவர் வந்து ஊடுருவதில் தவிர்க்கிறதுக்காகன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐஎல்பி தமிழ்நாட்டில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? ஆக்சுவலாக இந்த சட்டம் பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியர்களை வங்காள கிழக்கு எல்லை நார்த் ஈஸ்ட் பகுதிக்கு வரவிடாமல் தடுக்கிறதுக்காக இன்னர் லைன் பர்மிட் சிஸ்டம் அப்போ வந்து BEFR இருந்துச்சு, வங்காள கிழக்கு எல்லைப்புற ஒழுங்குமுறை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயல்படுத்திட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்து அந்த பகுதிக்கு போகக்கூடாது அப்படின்னு. அப்புறம் சுதந்திரம் அடைந்த பிறகு 1950க்கு பிறகு இந்திய அரசாங்கம் இந்திய குடிமகன்னு மாற்றப்பட்டிருக்கு. என்ன பேர் மாற்றினாலும் சட்டம் ஒன்று தான். நார்த் ஈஸ்ட்டு போகிறதுக்கு அங்குள்ள அதிகாரிகள்கிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கணும், அவ்வளோதான். இந்தியாவுள்ள லட்சத்தீவுக்கும் இந்த கிட்டத்தட்ட இந்த ஐஎல்பி மாதிரி இருக்கக்கூடிய இ பர்மிட் வாங்கி தான் நம்ம இந்தியன்ஸ் உள்ளே போக முடியும். சிக்கிமில் பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு மட்டும்தான் தேவைங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்க்க வேண்டிய பகுதி எல்லாமே இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு இந்த பெர்மிட் வாங்கக்கூடிய பகுதியில் தான் வருது.
இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆதார் கார்டை நிறைய இந்த ஸ்டேட்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க நம்மளுடைய பாஸ்போர்ட்டாவது ஓட்டர்ஸ் ஐடியை தான் கேட்குறாங்களே ஒழிய நம்ம ஆதார் கார்டை காமிச்சா அது வந்து இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்த ஆதார் கார்டு இந்தியாவுக்குள்ளேயே வேலிட் இல்லைன்னா எதுக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ சிக்கிமில் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சில ஸ்டேட் அக்செப்ட் பண்ணுறாங்க.
இந்த நடைமுறை வந்து கிட்டத்தட்ட ஒரு விசா மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்கிறாங்க. இப்போ நாகாலாந்துனா காமனாக ஒரே ஒரு பெர்மிட் எடுத்தால் போதும். இதே மணிப்பூர் போகிறதுனா அதில் வெரைட்டிஸ் ஆஃப் பெர்மிட் வச்சுருக்காங்க. ஒர்க்கிங் விசா, அப்புறம் வந்து அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் போகிறதுனா அது வேறு விசா, டூரிஸ்ட்னா வேறு விசா. நம்ம எத்தனை நாள் தங்குறோம் அப்படிங்கிறது, எங்கே ஸ்டே பண்ண போகிறோம் அப்படிங்கிற வர அந்த மணிப்பூருடைய பெர்மிட்டில் வந்துடும். நாகாலாந்தில் வந்து ஸ்டே வந்து கேட்கல. அது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கே ஒழிய கட்டாயமாக இந்த இன்னர் லைன் பெர்மிட் எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, குரூப்பாக போகிறவங்க இப்போ கேங்டாக் டார்ஜிலிங் போகிறாங்க, இல்லை முக்திநாத் போகிறாங்க, இல்லை இந்த மணிப்பூர், நாகாலாந்து, இங்கேருந்து குரூப்பாக போகிறவங்கள்ட்ட இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு பேஸ்ட் அவங்களுடைய ஃபோட்டோ வாங்கியோ அவங்களுடைய ஓட்டர்ஸ் ஐடி வாங்கியோ தனித்தனி பெர்மிட் எடுக்கிறது கிடையாது, எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தப்போ அவங்க அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. வேறு யாரோ பேரில் ஒரு பெர்மிட் வாங்கிட்டு நம்ம உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கட்டாயமாக வந்து அதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ போகக்கூடியது எல்லாமே ஹில் ஸ்டேஷன், எல்லாமே பழங்குடியினர் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம போகும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகள் வேணாலும் எதிர்கொள்ள வேண்டி வரும். நம்மளே நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டு வேற ஒரு அடையாளத்தோடு உள்ளே போகும் பொழுது ஏற்படுற பிரச்சனைகளுக்கு நம்ம பக்கம் நியாயமே இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே தப்பு பண்ணிடுறோம், நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டுல போகிறோம். அப்போது நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்களே ஒரு தவறான ஒரு ஐடியில் உள்ளே வந்திருக்கீங்கன்னு தான் கேட்பாங்க. அதனால இதில் வந்து கட்டாயமாக காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது இந்த இடங்கள் போகிறதுக்கு. இப்போ சாதாரணமாக கேங்டாக், டார்ஜிலிங் எல்லாருமே போய்கிட்டு தான் இருக்கிறோம். குரூப்பாக போனாலும் சரி, தனியாக போனாலுமே நம்மளுடைய ஐடியை வச்சு நம்ம உடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அந்த 30 நாளைக்கு உள்ள அந்த அமௌண்ட்டு 100 ரூபாய் கேட்குறாங்க. 100 ரூபாய் பே பண்ணி தான் நம்ம இந்த இன்னர் லைன் பெர்மிட் எடுத்துகிட்டு போகிறது தான் சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதான் இந்த இன்னர் லைன் பெர்மிட்டு. அப்புறம் நாகாலாந்து வந்து போக அட்வைசபிள் இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அங்கே வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா இருக்குமா. நம்ம கூட்டிகிட்டு போன டிரைவர்ஸ் அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு வாய்ப்பு கிடைச்சா போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாகாலாந்தில் என்னென்ன பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம் இந்த வீடியோவில்.
இப்போ நம்ம பார்க்குறது நாகாலாந்து ஹெரிட்டேஜ் வில்லேஜ். இது கோஹிமா, நாகாலாந்துடைய கேபிட்டல். மோஸ்ட்லி நிறைய இந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டில் நிறைய ஸ்டேட்டில் இப்போ இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜுன்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய பழங்குடியினர் வாழ்க்கையை வந்து சித்தரிக்கக்கூடிய இடமா அந்த குடில்கள், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அப்படி எல்லா இடமுமே இருக்குது. இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி. மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம போய் அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும். இது என்ட்ரன்ஸு. பட்டு மற்ற இடங்களாவது கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருக்கும். இந்த நாகாலாந்தில் இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் பார்க்கும்பொழுது ஆள் நடமாட்டமே இல்லை, நம்ம மட்டும்தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும்.
அங்குள்ள கிராமத்து செட்டப்பை அப்படியே வந்து குடிசைகள், அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிற மாதிரி உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அப்படி இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜில் வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது ஒரு பெரிய இடம். இது நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு 1 to 2 மணி நேரம் வரை டைம் எடுக்கும்.
அது நாகாலாந்துக்குள்ளே நம்ம இந்த டூரிஸ்ட் பிளேஸுன்னு சொல்லிட்டு 2-3 இடங்கள் தான் உண்டு. முக்கியமாக உள்ளது இந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜும், அடுத்து வந்து அந்த அங்கே வந்து இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த அந்த கல்லறை.
இப்போ நாகாலாந்து கேபிட்டல் கோஹிமாவில் உள்ள இரண்டாம் உலகப் போரில் உயிர் நீத்த 1420 வீரர்களுடைய கல்லறை இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இது ஒரு பெரிய வளாகம். ஆனால் நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க. இது ஊர்லேருந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து அந்த ஊரே தெரியுது. நம்ம அப்படி படிகள் வழியாக ஏறி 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 போய் அந்த எல்லா கல்லறையும் பார்த்துட்டு நம்ம வர்ற மாதிரி இருக்குது இந்த கல்லறை தோட்டத்தை.
நாகா மார்க்கெட்டுன்னு நம்மளுக்கே ஒரு அருவருப்பாக இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. இந்த 3 இடங்கள் தான் நாகாலாந்தை பொறுத்தவரை பார்க்குறதுக்கு. நாகாலாந்தை பொறுத்தவரை நல்லாவே குளிரும், பனியெல்லாம் இருக்காது, ஆனால் பயங்கரமாக குளிரும். அதனால் அதுக்கு நம்ம ப்ரொடெக்டாக போகணும். அடுத்து நாகாலாந்துலேருந்து ஆன் ரோடு வழியாக நம்ம மணிப்பூர் போக போகிறோம். மணிப்பூர் டு நாகாலாந்து வந்து ஃபுல்லாகவுமே அதெல்லாம் ஹில்ஸ் தான். நம்ம ஒரு மலையில் ஏறி இன்னொரு மலையில் ஏறி இறங்கி ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா அகல பாதாளமாக இருக்கும். ரொம்ப போக்குவரத்தெல்லாம் இருக்காது. அப்பப்போ இந்த இராணுவ வண்டிகள் தான் போய்கிட்டு இருக்கும். ரொம்ப காரோ பஸ்ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு தனி பயணம் மாதிரி தான் இருக்கும். இம்பால் மணிப்பூருடைய கேபிட்டல். நிறைய மற்ற ஸ்டேட்டை விட இம்பாலுக்கு வந்து நம்ம உள்ளே போகிறதுக்கு வெளியில் வர்றதுக்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. இம்பால்லேருந்து ஆன் ரோடு வழியாக பர்மாவும் போகலாம். நாங்கள் போனோம்.
இம்பால் ரொம்பவே ஒரு அருமையான ஒரு இடம். எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்ச இடம். அது கொஞ்சம் ரிமோட்டாக இருக்க ஒழிய சூப்பரான ஒரு ஸ்டேட்டு. அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.